தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாரடைப்பால் காலமான மதுரை மத்திய தொகுதி எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மதுரை மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்றவர் எஸ்.வி. சண்முகம். இவர் 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்த ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெற்றி பெற்றவர். 1991ஆம் ஆண்டு மதுரை மேற்கு தொகுதியில் அதே ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெற்றி பெற்றவர். இவர் 2006ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அதிமுக ஆட்சியை இழந்து எதிர்க்கட்சியாக இருந்தது. இவர் வெற்றி பெற்று ஒரு சில மாதங்களுக்குள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் ஜெயலலிதா இவரை அதிமுகவிலிருந்து நீக்கினார். இதனால் அதிமுகவுக்கும் இவருக்கும் தொடர்பில்லாமல் போனது. ஆனால் அவர் 2007ஆம் ஆண்டு மாரடைப்பால் காலமானார். இவர் காலமான அந்த மதுரை மேற்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் KSK Rajendran என்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றார். மாரடைப்பால் காலமான மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் SV Shanmugam அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். ஒரு சிறந்த கம்யூனிஸ்ட்வாதி. தானா பாண்டியன் முன்னிலையில்தான் இவர் திருமணம் செய்திருந்தார். 2 மனைவிகள். இவர் 1989 மற்றும் 91, 2006 ஆகிய தேர்தல்களில் வெற்றி பெற்று ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அதிமுக சார்பில் தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இவருடைய மரணத்திற்கு பின்பு 2 மனைவிகளும் இவருடைய ஓய்வூதியத்துக்கு உரிமை கொண்டாடினர். ஆனால் தானா பாண்டியன் அளித்த சாட்சியத்தின் அடிப்படையில் இவருடைய முதல் மனைவிக்கு ஓய்வூதியம் கிடைத்தது.